Welcome back to our channel. இன்றைக்கி வந்து எம்ஜிஆரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து புரட்சி நடிகர். எம்ஜிஆர் வறுமையின் கொடுமையை நன்கு உணர்ந்தவர். வறுமையின் காரணமாக அவரும் அவருடைய அண்ணனும் பள்ளி படிப்பை வந்து தொடர முடியாமல் ஒரு நாடக இதில் வந்து ஒரு ஆக்டராக வந்து ஆக்ட் பண்ணுறாரு. அவர் சின்ன சின்ன வேடங்கள்லாம் நடிப்பார். அப்புறம் வந்து தன்னுடைய நடிப்பால் வந்து உயர்ந்து முதன்மை நடிகராகவும் உயர்ந்தார். ஹீரோவாக ஒரு ஹீரோவாக படத்தில் வந்து கதையின் நாயகனாக நடிக்கிறார். அதன் பின்னர் எம்ஜிஆர் திரைப்படத்துறையில் நுழைந்தார். நாடகத்துறையைப் போலவே திரைத்துறையிலும் முதலில் சிறு சிறு வேடங்களில் நடிக்க தொடங்கி தொடங்கினார். அடுத்து வந்து கதாநாயகனாக உயர்ந்தார். எம்ஜிஆர் தாம் ஏற்று நடித்த கதை மாந்தர்கள் மூலம் ஏழை எளியோர், உழவர்கள், தொழிலாளர்கள் ஆகியோரின் முன்னேற்றத்திற்கு உரிய கருத்துக்களை எடுத்துரைத்தார். எனவே மக்கள் அவரை புரட்சி நடிகர், மக்கள் திலகம் என்றெல்லாம் போற்றினர். எல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய வினாக்கள். மேலும் இந்திய அரசு மிகச்சிறந்த நடிகருக்காக வழங்கும் பாரத பட்டத்தை அவருக்கு வழங்கி சிறப்பித்தது. திரைத்துறையில் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்டு விளங்கினார். எம்ஜிஆர் திரைப்படங்களில் தாம் பாடி நடித்த பாடல்கள் மூலம் உயர்ந்த கருத்துக்களை மக்களிடம் வந்து விதைத்தார். கேரளாவை சேர்ந்தவர்களாகிய எம்ஜிஆரின் பெற்றோர் குடும்பத்துடன் இலங்கையில் குடிபெயர்ந்தனர். இலங்கையில் உள்ள கண்டியில் கிபி பொது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி திங்கள் பதினேழாம் நாள் கோபாலன் சத்யபாமா இணையருக்கு ஐந்தாம் மகனாக எம்ஜிஆர் வந்து பிறந்தார். இவரோட டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின்ஸ். இவர் குழந்தையாக இருக்கும்போதே தந்தையை இழந்தார். இதனால் எம்ஜிஆரின் தாயார் குழந்தைகளுடன் தமிழ்நாட்டுக்கு வந்து கும்பகோணத்தில் வந்து குடியேறினாங்க. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து இவர் வந்து பொறுப்பெல்லாம் வகிச்சார். இவர் வந்து சிறு வயதிலே வந்து தந்தை இழந்ததுனால பசியின் கொடுமை வந்து இவருக்கு ரொம்ப வாடி இருந்துச்சு. அதனால அதை வந்து மறக்காமல் அவர் வந்து புரட்சி தலைவராக வந்து பதவி ஏற்ற போதும் மக்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து மதிய உணவு திட்டத்தை வந்து காமஜ காமராஜர் செயல்படுத்திய திட்டத்தை வந்து இவர் ரொம்ப வந்து விரிவுபடுத்தினார். இந்த வீடியோ வந்து சென்னை பல்கலைக்கழகம் எம்ஜிஆரின் பணிகளை பாராட்டி டாக்டர் பட்டம் வழங்கியது. தமிழக அரசு அவர் நினைவை போற்றும் வகையில் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை நிறுவியுள்ளது. சென்னை கடற்கரையில் இவருக்கு எழிலார்ந்த நிறைவு நினைவிடம் ஒன்றையும் அமைத்துள்ளது. இவரது இறப்புக்கு பின் இந்திய அரசு மிக உயரிய பாரத ரத்னா இந்திய மாமணி விருதினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வழங்கி பெருமைப்படுத்தியது. எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தமிழக அரசால் சென்னையிலும் மதுரையிலும் பேருந்து நிலையங்கள் எம்ஜிஆர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
சூப்பர்.
சமூக நலத்திட்டங்கள். எம் ஜி ஆர் தமிழக முதலமைச்சராக இருந்தபோது ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரம் உயர அரும்பாடுபட்டார். உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய்சேய் நல இல்லங்கள், பருப்பொடி வழங்கும் திட்டம், நலிவடைந்த பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், வேலைவாய்ப்பு அற்றவர்களுக்கு உதவி வழங்கும் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி புகழ் பெற்றார். அடுத்து வந்து தமிழக வளர்ச்சி பணிகள். எம் ஜி ஆர் தமிழ் வளர்ச்சிக்காக பல்வேறு பணிகளை ஆற்றினார். தந்தை பெரியார் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்களுள் சிலவற்றை நடைமுறைப்படுத்தி தமிழ் எழுத்து முறையை எளிமைப்படுத்தினார். மதுரை மாநகரில் ஐந்தாவது உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தினார். தஞ்சையில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். இத்தகைய தமது செயல்பாடுகள் மூலம் அனைவரையும் கவர்ந்த எம் ஜி ஆர் எம் ஜி ஆர் புரட்சி நடிகராக பெயர் பெற்று பொன்மன செம்மலாக வளர்ந்து மக்கள் திலமா திலகமாக உயர்ந்து புரட்சி தலைவராக மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்று நிலைத்து வாழ்கிறார். இவரை இன்றுமல்ல தினமும் பாராட்டுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.